ஹலோ ஹபீபி. thalapathy_vijay நடிப்பில் வெளிவந்த GOAT படமானது இந்தியா மட்டும் இல்லாமல் 40க்கும் மேற்பட்ட கண்ட்ரிகளில் வெளியாகிருந்துச்சுங்க. படம் செப்டம்பர் 5ஆம் தேதி ரிலீஸ் ஆயிருந்துச்சு. படத்தை பார்த்த ரசிகர்கள் அழகிய தமிழ் மகன் படத்திற்கு பின்னர் விஜய் நெகட்டிவ் கதாபாத்திரங்களை பார்ப்பதற்கு மகிழ்ச்சியாக இருக்குது அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. படம் முதல் நாள்லேயே உலகம் முழுவதும் 126 கோடிக்கு மேலே வசூல் செஞ்சதாக படக்குழு அறிவிச்சிருந்தாங்க. அதே போல் முதல் 4 நாட்களில் படம் ரூபாய் ஒரு 288 கோடிக்கு வசூல் செஞ்சதாக படக்குழு தெரிவிச்சிருந்தாங்க. பாக்ஸ் ஆஃபீஸில் வசூல் மழை பொழிந்து வருது அப்படின்னு பேச்சுக்கள் அதிகம் இருக்கும்போது GOAT படத்தினால நஷ்டம் அப்படின்னு தகவல் வந்திருக்குங்க. படத்தின் மொத்த பட்ஜெட் 386 கோடி தான். இதில் முதல் நாளே படம் 126 கோடி வசூல் செஞ்சிருச்சு. ஸோ கிட்டத்தட்ட ரூபாய் ஒரு 500 கோடிக்காவது வசூல் செய்யும் அப்படின்னு நம்பப்பட்டதுங்க. இந்த படத்தின் தயாரிப்பு நிறுவனத்திற்கு லாபத்தை அசால்ட்டாக ஈட்டி கொடுக்கும் அப்படின்னு பேச்சுக்கள் எழுந்திருந்துச்சு. ஆனால் படம் தமிழ்நாட்டை தவிர மற்ற இடங்களில் பெரிதாக எடுபடலை அப்படின்னு பேச்சுக்களும் எழுந்திருக்குங்க. குறிப்பாக தமிழ்நாடுனா அடுத்து கேரளாவில் தான் விஜய்க்கு அதிகமான ஃபேன்ஸ் இருக்காங்க. ஆனால் அங்கே படம் பெரிய ஈர்ப்பினையும் ஏற்படுத்தலை. இதனால் படம் வசூல் ரீதியாக ஹைப்பை தமிழ்நாடுகாக மாறி இருக்குது அப்படின்ற மாதிரியும், வெளிநாடுகளில் படம் பெரிய வரவேற்பை பெறலை, ஹிந்தியில் படத்தை மல்டிப்ளெக்ஸில் ரிலீஸ் செய்யலை அப்படின்ற மாதிரியும், அதற்கான காரணம் ஓடிடியில் ரிலீஸ் செய்யலாம் அப்படின்ற மாதிரியும் இருக்குது. இப்படியான நிலையில் தென்னிந்தியாவில் மிகப்பெரிய சினிமா மார்க்கெட்டின் கொண்ட சினிமா ஹூட்கள் என்றால் அதில் தெலுங்கு சினிமாவும் இருக்குங்க. GOAT படம் தெலுங்கிலும் பெரிய வரவேற்பை பெறலை அப்படின்னும் பல காரணங்கள் சொல்லப்படுதுங்க. குறிப்பாக படத்தோட climax Chennai Super Kings Mahendra Singh Dhoni என சிஎஸ்கேக்கு ஓவர் அட்வான்டேஜ் கொடுத்ததுனால காரணம் சொல்லப்படுது. மேலும் படம் ரிலீஸ் ஆன காலகட்டத்தில் ஆந்திரா மற்றும் தெலுங்கானா பெரும் வெள்ளத்தில் தத்தளிச்சு கொண்டிருந்த டயத்தில் படத்தோட வசூலும் குறைஞ்சிருக்காதாக கூறப்படுதுங்க.
GOAT பட
படத்தோட தெலுங்கு டப்பிங் உரிமை மட்டும் ரூபாய் 16 கோடிக்கு விற்பனை செஞ்சிருக்காங்க. ஆனால் படம் மிக சுமாராகவே ஓடியதுனால இதுவரை சுமார் 2.5 கோடிக்கு மட்டுமே வசூல் செஞ்சதாக கூறப்படுதுங்க.
மிகவும்.
இதனால ரூபாய் 13 கோடி வரைக்கும் நஷ்டம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னும் இந்த தகவலை பிரதான ஆங்கில ஊடகங்கள் ஒன்று வெளியேற்றிருக்குங்க. தமிழகத்தில் மட்டும் ஓரளவுக்கு வசூல் செஞ்சிருக்கு அப்படின்ற மாதிரியும் சொல்லப்படுதுங்க. இது மாதிரியான தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட வாய்ஸ் ஆப்ஷன் எஸ்கே சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிருங்க.